நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, கடலில் பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகிறேன். இந்த காணொலி எல்லாரும் முழுசாக பாருங்கள். இந்த காணொலி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சமீபமாக ஆமைகளை பற்றி நிறைய பேர் சிறிய காணொலிகளை நான் பார்க்கிறேன். ஆமைகள் வந்து அழிவு நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் மனிதர்கள் பிளாஸ்டிக்கை கடலில் கொட்டுறதுனாலையும் மற்ற வகையான குப்பைகளை கொட்டுறதுனாலையும் ஆமைகள் உட்பட கடல்வாழ் பறவைகளும் பாதிக்கப்படுறதுங்கிறது முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. ஆமைகள் அப்படின்னு பார்த்தீங்கும்போது நீங்கள் பங்குனி ஆமைன்னு சொல்லப்படுகிற ஒரு வகை ஆமை. அந்த ஆமைகள் பார்த்தீங்க அப்படின்னா கடலூர், ஆந்திரா, சென்னை போன்ற பகுதியில் பங்குனி மாசத்துல கடல்லேருந்து கரைக்கு வந்து முட்டையிட்டுட்டு மீண்டும் செல்லும். பிறகு அந்த முட்டைகள் வந்து பொரிஞ்சு கடலில் வந்து போகும். அப்போ பார்த்தீங்கன்னா சில வகை பறவைகளுக்கு அது உணவாகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில மனிதர்கள் வந்து அதை பிடிக்கிறாங்க, உணவாக்கி கொள்றாங்க. அப்படிங்கிறனால சில தன்னார்வலர்கள் அந்த முட்டையை மீட்டு தனியாக அதை பொறிக்க வச்சு மீண்டும் உயிரோட கடலில் விடுறாங்க. இந்த மாதிரி செயல்களை நான் பாராட்டுறேன். நிறைய பேர் கடலில் இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் ஆந்திராவில் நிறைய ஆமைகள் இறந்துச்சு, 800 ஆமைகளுக்கு மேலே இறந்துச்சு. அதனால நினைவு தினமாக அந்த நாளில் வந்து கொண்டாடுறாங்க. சில நீலாங்கரை, சென்னை நீலாங்கரை போன்ற பகுதிகளில் அந்த நினைவு நாள் அன்னைக்கு ஆமைகள் மணலில் பார்த்தீங்கன்னா ஆமைகள் பொம்மை செஞ்சு மக்களுக்கு ஆமைகளை ஏன் பாதுகாக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருமே அந்த காணொலியை போய் பாருங்க. சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ ஆமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இருக்குன்னா பிளாஸ்டிக் சாப்பிட்டு தான் இறக்குது. இப்போ சில ஆமைகள் இறந்து கடலில் ஒதுங்கும் போது அதை ஆய்வு பண்ணதில் பிளாஸ்டிக் குப்பைகள் இருக்குது அப்படிங்கும்போது பிளாஸ்டிக் எப்படி கடலில் போகுது அப்படின்னா, நாம் கடலை சுற்றி பார்க்கும்போது கடலை நம்ம பிளாஸ்டிக் போட்டு போயிடுறோம். அப்போ அந்த ஆமைகள் வந்து சாப்பிட்ருது. இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த பாலித்தீன் கவர் இருக்கிற நெகிழி, அந்த கவரை பார்த்தீங்க அப்படின்னா ஆமைகள் சாப்பிடுது. அது ஏன் சாப்பிடுதுன்னு ஆய்வு செய்யும்போது ஆமைகளுடைய சிறந்த உணவு அப்படின்னா ஜெலிஃபிஷ். ஜெலிஃபிஷ் பார்த்தீங்கன்னா அது காகிதம் மாதிரியே இருக்கும். ஆனால் ஆமைகளுக்கு அது காகிதம்னு தெரியாது. அதனால அதை சாப்பிட்டு சில ஆமைகள் இறந்து போகுது. அப்படி ஆமைகள் இறந்து போனால் என்ன பிரச்சனை அப்படின்னா கடல் வளம் கெடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம வனத்தை பற்றி நம்ம சொன்னோம்னா இப்போ மான்கள் அதிகமாக இருக்கும். தாவர உணிகள் பெருகாம புலி, சிங்கம் போன்ற மாமிச உண்ணிகள் அதை பார்த்துக்கும். சிறுத்தை, புலி, செந்நாய் போன்ற விலங்குகள் காடுகளை பாதுகாக்கும். அந்த இனம் பெருகாம காடுகளை சமநிலையில் இருக்கும். இப்போ நீங்கள் ஆமைகள் இறந்துச்சுன்னா ஆமைகள் என்னென்ன விலங்குகளை என்னென்ன உயிர்கள் சாப்பிடுமோ, இப்போ ஜெலிஃபிஷ் நான் சொல்லியிருந்தேன், ஜெலிஃபிஷ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து நம்ம பிளாஸ்டிக்கை கடலில் போடக்கூடாது. அப்படி நம்ம பிளாஸ்டிக் கொண்டு போனோம் அப்படின்னா மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள்ல அந்த பிளாஸ்டிக்கை போட்டுடணும். பிளாஸ்டிக் பொருள் நீங்கள் கேன் கொண்டு போனாலும் கவர் கொண்டு போனாலும் எந்த ஒரு குப்பையுமே கடலில் போடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை விஷயம். சில பறவைகள் கூட பாதிக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படிங்கும்போது நம்ம ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் நம்ம அந்த மாதிரி குப்பைகளை போடுறது தவிர்க்கணும், முக்கியமாக தவிர்க்கணும். ஏன்னா நம்ம கடல் வனத்தை பற்றி பேசும்போது கூட நம்ம வனங்களில் பார்த்தீங்கன்னா குப்பைகளை போடக்கூடாது. ஏன்னா வன உயிர்கள் அதை சாப்பிட்டு சில புலி கூட சில ஒரு புகைப்படத்தில் பார்த்து ஒரு புலி வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை வாயில் எடுத்துகிட்டு போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மான்கள், குரங்குகள் போன்ற விலங்குகள் இந்த பிளாஸ்டிக் சாப்பிட்டு இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிளாஸ்டிக்கை ஜீரணம் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த உயிருக்குமே வந்து ஜீரணசக்தி இருக்காது.
அதனால இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக யானை போன்ற விலங்குகள் கர்ப்ப காலத்தில் அதை சாப்பிட்டுச்சுன்னா மிகப்பெரிய சிக்கல்கள் வரும். அதனால் தயவு செஞ்சு வனத்திலையும் சரி, விவசாய நிலங்களும் சரி, மற்ற நீர்நிலை ஆறு குளத்துலையும் சரி, கடல்லையும் சரி பிளாஸ்டிக் கொட்டுறது ஒவ்வொருத்தரும் தவிர்த்துருங்க. பிளாஸ்டிக் அரசாங்கமும் சொல்லுது பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் பிளாஸ்டிக் ஒழிஞ்ச பாடு இல்லை. பிளாஸ்டிக் நம்ம பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம். அப்படி பயன்படுத்தினாலும் தயவு செஞ்சு குப்பை தொட்டியில் கொண்டு போய் போடுங்க, தரையில போடாதீங்க. பிளாஸ்டிக் இருக்கிறதுனால மண் வளம் கெடும், கடல் வளம் கெடும், மற்ற ஆறு நீர் வளம் கெடும், வனவளமும் கெடும். அப்படி அடிப்படையில் நிறைய பிளாஸ்டிக் தான் மிகப்பெரிய எதிரியா இருக்கு. அப்படிங்கும்போது இந்த பங்குனி ஆமைன்னு சொல்லப்படுற ஆமைகள் நிறைய இறந்து போகுது அப்படிங்கிறது இந்த பிளாஸ்டிக்கும் ஒரு காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம சில வலை, இந்த மீன் வலை கூட சில இடத்துல கடல்களோட மிதக்கிறது கூட சில இணையத்தில் நான் பார்த்துருக்கேன். அந்த வலையில கூட பார்த்தீங்கன்னா ஆமைகள் வந்து சுழண்டு அது இறந்து போறதும், கடல்ல உயிரோட செத்து அப்படியே மிதக்கிறதும் நிறைய செய்திகள் நான் பார்க்குறேன். தயவு செஞ்சு யாரும் கடலை பற்றியும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. கடல் வாழ் உயிர்களை ஏன் காப்பாற்றணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஆமைகள் நிச்சயமாக காப்பாற்றணும். ஆமைகள் மட்டும் இல்லாமல் மற்ற கடல்வாழ் உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக பார்த்தீங்கன்னா ஆமைகள் அறிவிச்சிருக்காங்க. அந்த பங்குனி ஆமைகள் மட்டும் இல்லாமல் நிறைய வகை ஆமைகள், ஸ்டார் ஆமைன்னு கூட நிறைய வகை ஆமைகள் சொல்கிறாங்க. அது போன்ற ஆமைகள் காப்பாற்றணும். இப்படி கடல் வளம் கெட்டாலும் நமக்கு தான் அது பாதிப்பு, வனவளம் கெட்டாலும் அது நமக்கு தான் பாதிப்பு. நீங்கள் இயற்கை அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா அந்த இயற்கைக்குள்ளே கடலும் ஒன்று தான், காடுகளும் ஒன்று தான். இப்போ நம்ம குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்கிறோம். அதில் நெய்தல் நிலம், கடலும் கடல் சார்ந்த பகுதியும் இந்த நெய்தல் நிலம், இதையும் நம்ம பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கடலில் வாழ்கிற உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும். நன்றி. கடல் வளம் காப்போம்.